நண்பர்களே, அது தொடர்ச்சியாக TNSTC வேலைவாய்ப்பு தகவலுக்கு நமது சேனலை பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட ஜியோ வந்து எந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருக்காது அப்படின்னு நம்புறேன். ஸோ நம்ம வந்து ஆரம்ப கால எஸ்சிடிசி நோட்டிபிகேஷனை வச்சு நம்ம வந்து இந்த என்னென்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம டே பை டே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வந்தேன், சரிங்களா? ஸோ நமக்கான நோட்டிபிகேஷன் வெகு விரைவில் வந்து வரப்போகுது. அது இந்த வாரமோ அடுத்த வாரமோ கூட வந்துடலாம், சரிங்களா? இப்ப ஜியோல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு தான் இந்த புது பாலிசி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அது டென்த்து குவாலிஃபிகேஷன் ஓட்டுநருடன் நடத்துனர் பணி தான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுவே தான் சேம் வந்து இதுக்கு TNSTC தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துக்கும் எஸ்சிடிசி போலவே வந்து பாத்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து ஜிஓ வந்திருக்கு. அப்போ வந்து கல்வி தகுதி வந்து பத்தாம் வகுப்பு கண்டிப்பா பாஸ் பண்ணியிருக்கணும். அப்புறம் வந்து நடத்துனர் மட்டும் கிடையாது, நடத்துனருடன் ஓட்டுநர், இல்லாட்டி ஓட்டுநருடன் நடத்துனர், இந்த மாதிரி பணி தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து அவங்க சில மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது ஆண்களுக்கு வந்து ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள. அப்புறம் வந்து கம்யூனிட்டி வைஸா வந்து தளர்வு உண்டு. அப்ப வந்து காமனா வந்து இருபத்தி நாலு டு நாற்பது, கம்யூனிட்டி வைஸா வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா எஸ்சிஎஸ்டிக்கு இவ்வளவு நாற்பத்தஞ்சு, பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு, இல்ல நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு. அது வந்து நம்ம நோட்டிபிகேஷன் வரும்போது தெரியும், ஓகேவா? அப்ப வந்து காமனா பொது பிரிவுக்கு வந்து இருபத்தி நாலுல இருந்து நாற்பது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு பிரிவுன்னு இருக்கு. இடஒதுக்கீடு பிரிவுனா யாருன்னா B C, B C Muslim, M B C, D N C, S C, S C A, S T, இதெல்லாம் வந்து இடஒதுக்கீடு பிரிவுக்கு இவங்களுக்கு தனியா வந்து ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. குறைஞ்சது அஞ்சு வருடத்துக்கு மேலதான் இந்த ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க, ஓகேவா? அப்ப நாற்பத்தஞ்சு வயசு அந்த மாதிரி கூட இருக்கலாம். இது வந்து பொது பிரிவு. அப்புறம் வந்து உயரம் வந்து எவ்வளவு இருக்கணும், ஹைட்டு வந்து நூத்தி அறுபது சென்டிமீட்டர் அதுக்கு மேல், நூத்தி அறுபது அதற்கு மேல். அப்புறம் வந்து உடல் எடை ஐம்பது ஐம்பதுக்கு மேல், ஐம்பது ஐம்பது கிலோ இல்ல அதுக்கு மேல் இருக்கணும். ஸோ இந்த ஒரு மெஷர்மெண்ட் கிரைட்டீரியா வந்து இந்த ஜிஓல சொல்லியிருக்காங்க ஓட்டுநரோட நடத்துனருக்கு. அப்ப வந்து TNSTC என்ன பண்ண போறாங்க, ரெண்டு லைசன்ஸ் உள்ளவங்களை மட்டும் தான் எடுக்க போறாங்க. அப்ப என்ன வேணும், ஹெவி லைசன்ஸ் வேணும், சரிங்களா? போன வட்டம் எஸ்சிடிசிக்கு ஹெவி லைசன்ஸ் வித்து ஒன்றரை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருந்தாங்க எஸ்சிடிசி தேர்வுக்கு. இப்ப வந்து எப்படி வந்து குறைக்கிறாங்களா இல்ல ஆறு மாசம் இருக்குன்னா போதுமா அப்படின்னு சொல்றாங்களா தெரியல. ஆனா கடந்த எஸ்சிடிசி நோட்டிபிகேஷன்ல ஒன்றரை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதே போல ஐஆர்டி மூலமா முடிச்சவங்களுக்கு இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அவங்க கேட்கல, சரிங்களா? ஐஆர்டி மூலம் முடிச்சவங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இக்னோர் பண்ணிட்டாங்க.
நார்மலா வரவங்களுக்கு கடந்த எஸ்சிடிசி நோட்டிபிகேஷன்ல ஒன்றரை வருஷம்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கண்டக்டர் லைசன்ஸ், ஹெவி லைசன்ஸ் எடுத்து வந்து பாத்தீங்கன்னா கடந்த நோட்டிபிகேஷன்ல ஒன்றரை வருஷம் தான். இப்ப நோட்டிபிகேஷன் அப்ப அவங்க என்னன்னு சொல்றாங்கன்னு தெரிய வரும். நோட்டிபிகேஷன் வரட்டும். ஓகேவா? கண்டக்டர் லைசன்ஸ் எடுத்து ஆறு மாசம் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எது எஸ்சிடிசி நோட்டிபிகேஷன் எடுப்ப குறைஞ்சபட்சம் ஆறு மாசம் ஆயிருக்கணும். இப்போ வந்து எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் எய்டு சர்டிபிகேட், நீங்க கண்டக்டர் லைசன்ஸ் போடுறதா இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் எய்டு சர்டிபிகேட் போட்டு தான் நீங்க கண்டக்டர் லைசன்ஸ் போட்டிருப்பீங்க. அப்ப எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் எய்டு சர்டிபிகேட் இருக்கும். ஒரு சில பேருக்கு எக்ஸ்பைரி ஆயிருந்தாலும் நீங்க விண்ணப்பிக்கும் போது அதை வச்சு அப்ளை பண்ணிட்டு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது வந்து அந்த அப்டேட்டடு கரண்ட்ல இருக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிபிகேட் கொண்டு போனா போதும். ஓகேங்களா? அப்புறம் வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு வேகன்சி எடுக்க போறாங்க அப்படிங்கிறது அமைச்சரே செய்தியாளர் சந்திப்புல சொன்னாரு. அதுவும் அந்த வேலையை தொடங்கிட்டோம் அப்படின்னு வேற சொன்னாரு. அதோட ஒரு பகுதி தான் இந்த ஜியோ வந்திருக்கு. நோட்டிபிகேஷன் அறிவிப்பு வந்து ஒரு வாரத்துல இரண்டு வாரத்திலேயே வந்து நமக்கு வந்து கொடுத்துடலாம். ஸோ நோட்டிபிகேஷன் வந்து சீக்கிரம் வரப்போகுது. ஓகேவா? அப்ப இந்த ஆண்டு காம்படிஷன் நம்மளுடைய கணிப்பு, ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்சிடிசில இருந்தே தொடர்ந்து ஃபாலோஅப்ல இருக்கோம் நம்ம அகாடமி. சரிங்களா? ஸோ என்னென்ன பண்றாங்க அப்படின்ட்டு. ஸோ நமது அகாடமி மூலமா, ஸோ நம்ம Bharat Exams அகாடமி மூலமா போ கடந்த ஆண்டு அறுநூத்தி எண்பத்தஞ்சு வேகன்சில கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறுக்கு மேற்பட்டவங்க வந்து நம்ம கிட்ட படிச்சவங்க தான். எது இப்ப வேலையில ரன்னிங் ஸ்டாஃபா எஸ்சிடிசில வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க, அது ரன்னிங் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது டியூட்டியே இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு முடிச்சுட்டாங்க. இருநூத்தி நாற்பது டியூட்டி முடிச்சுட்டு அவங்களுக்கு நம்பர் வந்துருச்சு. இப்போ பெர்மனன்ட் நம்பர் வச்சு இப்போ வந்து பெர்மனன்ட் ஸ்டாஃப் ஆகிட்டாங்க. ஓகே, ஸோ இது ரொம்ப நல்ல விஷயத்தையும் உங்கள்கிட்ட எல்லாருக்கும் தெரியப்படுத்துன்னு ஆசைப்படுறேன். ஓகே, ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ நம்ம வந்து அதே போல வந்து வேலையில ஜாயின் பண்ணணும். அதற்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா படிக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? பத்தாம் வகுப்பு குவாலிஃபிகேஷன் இருக்கனால தேர்வு அடிப்படையில தான் வந்து எடுக்கிறதுக்கு பூர்வ ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. தேர்வு அடிப்படையில தானே தேர்வு வச்சு இந்த அது எழுத்து தேர்வுக்கு ஒரு மதிப்பெண் இருக்கும். சரிங்களா? அது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அப்புறம் தொழில்முறை திறனை தேர்வு. ஸோ இந்த இதுல வந்து உங்களுடைய முயற்சினால மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ரெக்கமெண்டேஷனோ இல்ல வேற எதுவுமோ இங்க செல்லுபடியாகாது. எழுத்து தேர்வுல நீங்க கஷ்டப்பட்டு படிச்சு பாஸ் பண்ணாதான் நீங்க செய்முறை தேர்வுக்கே போக முடியும். சரிங்களா? அதை கொஞ்சம் உள்வாங்கிக்கோங்க. எழுத்து தேர்வுல கோட்டை விட்டு யாராவது ஹெல்ப் பண்ணி ரெக்கமெண்டேஷன் அப்படிலாம் யோசிக்கவே கூடாதுங்க. யாரும் யோசிச்சுறாங்க. எழுத்து தேர்வுல நீங்க எப்படி கஷ்டப்பட்டு படிச்சு பானாதான் அடுத்து ப்ராக்டிக்கல் இன்டர்வியூக்கு வந்து நீங்க போக முடியும். அதை கொஞ்சம் உள் வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து நான் அவங்ககிட்ட காசு கொடுத்துட்டேன் இவங்ககிட்ட வச்சு ஏமாந்துட்டு தெரியாதீங்க. சரிங்களா? எழுத்து தேர்வு நீங்க படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? அதுல வந்து எந்த மாற்று கருத்து தெரியாது. இப்பயே யார்ட்டையும் வந்து அவ்வளவா இவ்வளவா அப்படின்னு நீங்களா பேசிக்கிட்டு யார்கிட்ட ஏமாத்தி நிக்கிறாங்க. டெய்லி செய்தித்தாள்ல ஒரு நியூஸாவே வருது, வேலை வேண்டி பணம் கொடுத்து ஏமாந்தாரு, வேலை வேண்டி பணம் கொடுத்து ஏமாந்தாரு. அதெல்லாம் விட்டுட்டு இந்த தேர்வுக்கு வந்து எப்படி தயாராகுங்க அப்படிங்கிறத பாருங்க. ஸோ அதற்கான ஃபுல் சப்போர்ட் வந்து நம்ம அகாடமி வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் புக்காக ப்ரொவைட் பண்றோம். ஆன்லைன் கிளாஸ் வந்து இனிமேல் ரெகுலர் பேஸில் வரப்போது நீங்க ஜாயின் பண்ணி படிக்கிறவங்க விருப்பம் உள்ளவங்க படிச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதுக்கு முன்னாடி இதை பத்தி உங்களுக்கு டீட்டெயில்டா ஒரு ஐடியா வந்திருக்கும். சரிங்களா? ரெண்டு லைசன்ஸ் உள்ளவங்க தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கறத அதுல தெளிவா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஏன் சொல்றேன்னா கடந்த எஸ்சிடிசிலே வந்து இப்படித்தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அதை ஒரு முன்னுதாரணம் வச்சுட்டு நம்ம அப்பயே வந்து லைசன்ஸ் எடுத்திருந்தீங்க, ஒரு கண்டக்டர் லைசன்ஸோ இல்ல அப்பயே ஹெவி போட்டிருந்தா கூட இப்போ ஒன்றரை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மேல ஆயிருக்கும். அது ஏன் யாரும் பண்ணல? இப்போ வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் மட்டும் லைசன்ஸ் எடுத்தவங்க, கண்டக்டர் மட்டும் லைசன்ஸ் வச்சவங்க வந்து எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தான் ஒரு தொலைநோக்கு பார்வையோட செயல்படணுங்க. இப்ப இருக்கிற போட்டி நிறைந்த உலகத்துல நம்ம வந்து முன்னாடி எப்படிலாம் நடக்கும்னு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம தயார்படுத்திக்கிட்டாதான் நம்ம வாழ முடியும். ஒரு சில பேர் ஒரு கண்டக்டர் மட்டும் எடுத்து வச்சிருக்காங்க, ஒரு சில பேர் டிரைவர் மட்டும் லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. இப்ப வந்து அவங்களால இந்த பணிக்கு ரெக்ரூட்மெண்ட் போட்டா விண்ணப்பிக்க முடியாது. ஏன்னா இப்ப ஜீவோ இப்படி போட்டாங்க. அப்போ வந்து ஒரு சில பேர் அப்ப எஸ்சிடிசிக்கு நம்மளால டிரைவிங் மட்டும் தான் வச்சிருக்கோம், கண்டக்டர் லைசன்ஸ் போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கே இப்போ ரெண்டு வருஷம் ஆயிருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னேறணும் அப்படின்னா நம்ம தான் ஆழ்ந்து யோசிச்சு அடுத்து இப்படிலாம் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணாதான் இப்ப இருக்கிற போட்டி நிறைந்த சூழல்ல எல்லாரும் பிழைக்க முடியும். சரிங்களா? அதை கொஞ்சம் உள்வாங்கிக்கோங்க. இப்பனாச்சும் ரெண்டு லைசன்ஸ் எடுத்து வைங்க, அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் மறுபடியும் ரெக்ரூட்மெண்ட் பண்ணா அதுக்கு கூட உங்களுக்கு யூஸ் ஆகிக்கிறோம். சரிங்களா? ஸோ இப்பயும் நீங்க ஓட்டை விட்டுட்டு அப்படின்னு இருக்காதீங்க. ஓகேவா? ஒரு லைசன்ஸ் மட்டும் வச்சிருக்கிறவங்க போக்குவரத்துல எனக்கு வேலை வேணுங்கிறவங்க ரெண்டு லைசன்ஸ் தயவு செய்து போட்டு வச்சிருங்க. இப்போதைக்கு வந்து ரெண்டு லைசன்ஸ் உள்ளவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ நம்ம அகாடமி வந்து ஒரு சில பேருக்கு அப்ளை பண்றதுலேயே பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே உங்களுக்கு வந்து அப்ளை கூட இப்ப பண்ணி தரப்போறோம். நோட்டிபிகேஷன் வந்தோடனே சரியா அப்ளை பண்ண தெரியாதவங்களுக்கு நகர் நம்ம அகாடமி மூலமா ப்ராப்பரா அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன்ல ஃபில் பண்ணி அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். அப்புறம் வந்து படிக்கவும் வைக்கிறோம். ப்ராக்டிகலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ரன்னிங் ஸ்டாஃப் இருக்காங்க எஸ்சிடிசில, அவங்களோட கைடன்ஸ் மூலமாவே வந்து உங்களுக்கு வந்து ப்ராக்டிகலுக்கு எப்படிலாம் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையை சொல்லி கொடுத்துருவோம். ஏன்னா நிறைய பேர் இப்ப சிஎலாவே ஓடிக்கிட்டு இருக்காங்க. அது சிஎலா ஓடுறவங்களுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கனே தேவையில்லை, ஏற்கனவே இப்ப சிஎலா தான் ஓடுறாங்க. அப்ப அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து ரெண்டு மாசம் மூணு மாசம் சிஎலா இருக்க வாய்ப்பு கிடைச்சனா கூட இப்ப யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? சரி, இப்ப வந்து ஒரு தெளிவு கிடைச்சிருச்சு. ஸோ இனிமேல் வந்து ரெண்டு லைசன்ஸ் உள்ளவங்க இனிமேலாச்சும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? நம்மளும் இது சம்பந்தமா காணொலி டெய்லி பேசிஸ்ல வரப்போகுது. சரிங்களா? ஏன்னா வந்து இதோட காம்படிஷன் கம்மியாகும். ரெண்டு லைசன்ஸ் உள்ளவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னோட கணிப்பின்படி ஒரு பதினஞ்சாயிரத்துக்குள்ளதான் வருவாங்க. இப்ப பதினஞ்சாயிரத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இரநூறு வேகன்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயம். மொத்தமே பதினஞ்சாயிரம் பேர் தான் போட்டி போடுறாங்க. அதுல ரெண்டாயிரத்தி இரநூறு வேகன்சிங்கிறது மிகப்பெரிய விஷயம். சரிங்களா? அப்ப ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் போட்டி போட்டாங்கன்னா ப்ராக்டிகலுக்கு ஒன் is to அஞ்சு. அப்ப ரெண்டாயிரத்தி இருநூறு பேர்ல பதினஞ்சாயிரத்துல குறைஞ்சது எட்டாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ப்ராக்டிகல் போவாங்க. அந்த பத்தாயிரத்துல ஃபில்டர் பண்ணா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் is to three அடிப்புல நேர்முக தேர்வு போவாங்க. இல்லாட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த அதுல ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க. சரிங்களா? சோ அதனால வந்து படிக்க ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, இந்த ஆண்டே வேலைக்கு வேலையில வண்டியில ஏறணும்னு நினைக்கிறவங்க வந்து இப்ப இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சப்போர்ட் கைடன்ஸ் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கு மட்டும் கிடையாது. நீங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வாங்குற வரைக்குமே உங்களுடைய பயணம் வந்து என்னுடன் சேர்ந்தே வரும். சரிங்களா? ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.